தேர்தல் முடிவுகளை பெரிய திரைகளை பயன்படுத்தி வீதிகளில் ஒன்று கூடி பார்க்கும் தரப்பினரை கலைக்கவோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யவோ வாய்ப்பு உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கை இடம்பெறுகின்ற போது அந்த முடிவுகளை தொலைக்காட்சிகள் அல்லது பெரிய திரைகளை பயன்படுத்தி வீதிகளில் அருகில் ஒன்று கூடி பார்ப்பது சட்டவிரோதம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்கு எண்ணிக்கையின் போது முடிவுகள் ஒளிபரப்பப்படும் போது குழுவாக திரண்டு பட்டாசுகளை வெடித்தல், வீதிகளில் வினோதமாக இருத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு சட்டத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை வாக்குப்பதிவுக்கு பிறகு மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போது எந்த காரணமும் கொண்டும் வீடுகளை விட்டும் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு அருகில் அல்லது வீதிகளிலும் இருக்க வேண்டாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இத்தகைய கூட்டங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளைய தினம் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்களில் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நாளைய தினம் நடைபெறவுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நேரம் வரையான காலப்பகுதி அமைதியான காலமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை ஒரு வாக்காளர் வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்லுகின்ற போது எவற்றை எடுத்து செல்ல வேண்டும் என்பதை தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க விளக்கியுள்ளார். அதன்படி அதிகாரப்பூர்வ வாக்குச்சீட்டுடன் அடையாள அட்டையையும் எடுத்து செல்ல வேண்டும். மக்கள் பதிவு திணைக்களத்தால் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு மற்றும் செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் ஆகியவற்றை நீங்கள் எடுத்து செல்லலாம். கிராம அதிகாரி மூலம் ஆணைக்குழுவால் வழங்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டையும் வாக்களிக்க செல்லுபடியாகும் என்றும் கூறியுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் எமது meera Tamil மற்றும் உண்மை ஆகிய யூடியூப் சேனல்களிலும் உடனுக்குடன் நேரலையில் ஒளிபரப்பப்படும். புதிய பார்வையாளர்கள் எமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருப்பதன் மூலம் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள முடியும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.